சில நேரத்துல ஆண்டவர் உங்களை கொண்டு போகிறது அது உங்களுக்குரியதுன்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஆனா அதுல ஒரு பெரிய மகிமை இருக்கும். ஆனா நான் எதை தாண்டணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே அவசரம் என்கிறத நான் தாண்டணும். எப்பொழுதுமே தேவன் ஒரு காரியத்தை செய்கிற வரைக்கும் அமைதியாயிருப்பது நல்லது. அதற்காக நம்ம ஜெபி ஜெபிப்போம், அதற்காக நம்ம முயற்சி எடுப்போம். ஆனா நிச்சயமாய் ஆண்டவர் ஒரு நாள் உங்களை மறைந்திருக்க மாட்டாது, மறைந்திருக்க மாட்டார். அந்தரத்திலே பார்க்கிற பிதா உங்களுக்கு வெளியரங்கமாய் கர்த்தர் பதில் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க மறைவிடத்துல செய்கிறது எல்லாத்தையும் கர்த்தர் பார்க்கிறார். ஏற்ற நாளில உங்களை ரொம்ப அழகா கர்த்தர் வெளியே கொண்டு வந்து நிறுத்துவார். ஆமென். யாருக்கும் தெரிய வேண்டியதில்லை, கர்த்தருக்கு தெரிஞ்சா போதும். சொல்லுங்க, கர்த்தருக்கு தெரிஞ்சா போதும். தம்முடைய நாமத்திற்காய் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. அநீதி உள்ள தேவன் அல்ல. ஓனர் பார்க்கலன்னா பரவாயில்ல, அம்மா அப்பா பார்க்கலன்னா பரவாயில்ல, பாஸ்டர் பார்க்கலன்னா பரவாயில்ல, யார் பார்க்கிறான்னா கர்த்தர் பார்க்கிறார். ஆமென். எனக்கு இந்த ஜோஷுவாவுடைய வாழ்க்கை மிகப்பெரிய உதாரணம். எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர். கவனிங்க, நாற்பது நாள் மோசே மலையில போய் ஆண்டவரோட பேசி கொண்டிருக்கும் போது அதே நாற்பது நாள் கொஞ்சம் கீழே வழியில மோசைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது யாரு? கேட்கல. இப்போ நல்லா நினைச்சுக்கோங்க, மோசேக்கு கஷ்டம் அதிகமா ஜோஷுவாவுக்கு கஷ்டம் அதிகமான்னு கேட்டா யாருக்கு தான் ரொம்ப அதிக கஷ்டம்? மோசையோட ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறாரு. நமக்கு ரொம்ப தேவையான ஒன்று என்னன்னா, சோறு தண்ணி இல்லைன்னா கூட நமக்கு துணையா ஒருத்தர் நம்ம கூட உட்கார்ந்து பேசிட்டு இருந்தா கேட்கல போதும், ஓரளவுக்கு நம்ம என்ன பண்ணிடலாம், சமாளிச்சிடலாம். ஆனா நாற்பது நாட்கள் மோசே ஆண்டவரோட பேசிட்டு இருக்கிறாரு, நேரம் போறதே தெரியாது. ஆண்டவரோட பேசிட்டு இருக்கும்போது டைம் போறது தெரியுமா? தெரியாது. ஆனா வழியில மோசைக்காக அதே போல சாப்பிடாம ஜோஷுவா என்ன பண்றாருன்னா தனிமையில உட்கார்ந்து இருக்கிறார். யாருமே கண்டுக்கல, யாருமே தட்டி கொடுக்கல. ஆனா ஏற்ற காலம் வரும்போது ஆண்டவரே அடுத்து இந்த ஜனங்களை நடத்த போறது யாருன்னு கேட்கும்போது கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்றாரு, உன் கைய ஜோஷுவாவின் மேல வை, அடுத்து இந்த ஜனங்களை ஜோஷுவா அழைத்து கொண்டு போவான். ஆமென். அப்ப நான் நம்புறேன், மறைவிடத்துல நம்ம பார்க்க செய்கிற அத்தனையும் தேவன் கணக்கிலேயே வைத்திருக்கிறார். இந்த மாதம் உங்களுக்கு அதனுடைய பலனை கர்த்தர் தருவார். நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். எப்படி அப்படின்னா, இந்த மாதம் உங்களிலே பலருக்கு ஆண்டவர் நீங்கள் காத்திருந்த அந்த நாட்களை தாண்டி உங்களுக்காக ஒரு பாதையை கர்த்தர் உண்டு பண்ணுவாராக. உங்களுக்காக ஒரு வழியை கர்த்தர் உண்டு பண்ணுவாராக.